மக்களே, நான் உங்கள் Vibash சேனல்லேருந்து, Vibash Food சேனல்லேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து சிம்பிளாக ஒரு மீன் குழம்பு வைக்கிறது தான். கடல் மீன் குழம்பு, சங்கரா மீனை வைக்க போகிறேன். பாருங்கள், நீங்களும் பார்த்து பயனடைங்க. இது தாளிக்கிறதுக்கு வந்து வெந்தயம் ஜீரகம் போட்டுக்கிறேன். எனக்கு இந்த ரெண்டு ஃப்ளேவரே பிடிக்கும், அதனால் அது ரெண்டு போட்டுக்கிறேன். அதனால் பொரிஞ்ச வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் பொரிச்சு எடுத்துக்குவோம். நல்லெண்ணெய் தான் ஊற்றினேன், செக்கு எண்ணெய். நான் இப்போ வத்த குழம்புல வந்துட்டு நான் செக்கு எண்ணெய் செக்கு எண்ணெய்னு மட்டும்தான் சொல்லியிருந்தேன். அது செக்கு எண்ணெய் என்ன எண்ணெய்னு சொல்லலையா, அது வந்து செக்கெண்ணெய் வந்து நல்லெண்ணெய் தான் வச்சேன், நல்லெண்ணெய் தான் ஊற்றிருந்தேன். நான் சின்ன வெங்காயம் ஒரு 50 கிராம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டுக்கிறேன். இதுக்கு வெங்காயம் நல்லா பொன்னிறமாக நல்லா பொரிஞ்சு வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் இல்லையா? அதுக்காக பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ வந்து நான் தக்காளியை சேர்த்துக்கிறேன்.
தக்காளி நல்லா மசிக்கிட்டோம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன் அதில். எனக்கு எல்லோரும் வெங்காயம் மசிகிறதுக்கு தான் உப்பு போடுவாங்க. நான் தக்காளி மசிகிறதுக்கு தான் உப்பு போடுவேன். ஏன்னா எனக்கு வெங்காயம் வந்து ஆயிலே அப்படியே டீப் குக் ஆகணும், டக்குன்னு இருக்க கூடாது. ஸோ தக்காளிக்கு மட்டும் நான் போட்டுக்குவேன். இப்போ வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளியை எடுத்து நான் ஊற வச்சுருந்தேன் முன்னாடியே. அதை வந்து நான் கரைச்சி அதில் ஊற்றிட்டேன். இந்த வேஸ்ட்டை வந்து நான் தூக்கி போட மாட்டேன். இதில் வந்து லைட்டாக ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றி வச்சுட்டுவேன். ஏன்னா வந்துட்டு மீன் பொரிக்கிறதுக்கு அது கொஞ்சம் இதாக இருக்கும், நல்லாயிருக்கும். நான் மீன் பொரிக்கிறதுல வந்துட்டு மசாலாவில் வந்து கொஞ்சம் புளி, கொஞ்சம் அந்த புளிச்சாறை ஊற்றுவேன், நல்லாயிருக்கும். நல்லா புளிப்பு காரமாக செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக அதை ஊற்றிக்கிறது. இப்போ தேவையான அளவு நான் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். நான் ஆச்சி குழம்பு தூள் தான் யூஸ் பண்ணுறேன். பார்த்துங்க, உங்களுக்கு என்ன நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணுற பொருளாக தூளாக இருந்தாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கங்க. அப்படியே கிளறிட்டுங்க. நான் உப்பு போட்டிருக்கேன், அதனால் இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு 2 ஸ்பூன் உப்பு போடுறேன். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் உப்பு சேர்த்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள் தான் மீன் குழம்பு வைக்கிறது. மீனை வாஷ் பண்ணிட்டா அது காணாங்கத்தை மீன், பாறை மீன் இதெல்லாம் ரொம்ப ஈஸி. டக்குன்னு க்ளீன் பண்ணி டக்குன்னு போட்டு எடுத்துடலாம். குழம்ப நம்ம கூட்டி வச்சுட்டு அப்படியே க்ளீன் பண்ணிட்டு வர கேப்பில் நம்ம இதுங்களாம். இன்றைக்கி வந்து மாங்காய் மீன் குழம்பு தான் நான் பண்ண போகிறேன். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ மீன் ரெடி பண்ணிட்டேன். மீனை கழுவிட்டு வந்துட்டேன். குழம்பு கூட்டி வச்சுட்டு தான் மீனை கழுவ போனேன். மீனை க்ளீன் பண்ணியாச்சு. அதுக்கு முன்னாடி ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் மாங்காய் போட்டேன். நீங்கள் பார்த்தீங்களா, மாங்காய் வந்து இப்போ அரை வேக்காடு பாதி வெந்துடுச்சு, அரை வேக்காடில் இருக்குது. இந்த டயத்தில் வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணி வச்ச மீனை சேர்த்துக்கலாம். எனக்கு வந்து ஒரு ரெண்டு செங்கால 5 நவர மீன் கிடச்சிச்சு. அந்த அம்மா வந்து என்கிட்ட சங்காலன்னு சொல்லிவிட்டு நவர மீன் எனக்கு தெரியாதுன்ட்டு என்கிட்ட சொல்லி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த நவர இப்போ ஃபஸ்ட்டு போட்டது செங்காலை, இப்போ ரெண்டாவதாக போடுறது நவர மீன் இது. சரிங்களா, இதெல்லாம் நவரன்னு சொல்லுவாங்க அந்த மீனை.
அவ்வளோதான். இதை வந்து மீனை போட்டு ஒரு கொதி கொதி இருந்துச்சு வந்ததுக்கப்புறம் இறக்கிட வேண்டியதான். நமக்கு டேஸ்ட்டான மீன் குழம்பு கிடச்சிடுச்சு. அவ்வளோதான். மீன் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அப்படியே இதாகிடுச்சா பாருங்கள், செம்மையாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான். ஜஸ்ட் ஒரு 1/2 அன் ஹவர் வேலை மீன் குழம்பு. ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. சுவையான மீன் குழம்பு நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அது மாங்காய் போட்டோன்னா அதோட டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you my channels. Sir, நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, thank you, thank you my channel.